இலங்கை சிறையில் உள்ள ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி நாளை முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக ராமேஸ்வரம் மீனவர்கள் அறிவித்துள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற ஐம்பத்தி ஐந்து நாட்களில் நேற்று வரை அறுபத்தி ஓரு மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய கோரியும் தொடர் கைது நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும் நாளை முதல் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக முடிவு செய்துள்ளனர். மேலும் மீனவர்களை விடுதலை செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டால் பதிமூன்றாம் தேதி தங்கச்சி மடத்தில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சுதந்திர தினத்தன்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் வரும் பத்தொன்பதாம் தேதி ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் இன்று நடைபெற்ற மீனவர்கள் அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்களின் தொடை வேலை நிறுத்தம் காரணமாக ராமேஸ்வரத்தில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மீன்பிடி விசைப்படகுகள் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது.